Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உலர் திராட்சை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போது ஹாஃப் கேஜி கிரேப்ஸ் எடுத்திருக்கேன். இந்த கிரேப்ஸை வந்து இட்லி குண்டானில் போட்டு ஃபஸ்ட்டு வேக வைக்கணும். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து வேக வைக்கணும். இந்த கிரேப்ஸ் எல்லாமே வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வேக வைக்கணும். இதை வந்து நார்மல் இட்லி குண்டானில் நம்ம தண்ணி ஊற்றி இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வைக்கணும். இதோட கலர் வந்து எல்லோ ஆகிற வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். இப்போ நான் எடுத்திருக்கிற திராட்சைக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து வேக வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இட்லி குண்டானை க்ளோஸ் பண்ணி வேக வச்சாச்சு. டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிரேப்ஸ் எல்லாமே க்ரீனாக இருந்தது எல்லோ கலரில் மாறி இருக்கும். இதை கொஞ்சம் நேரம் அப்படியே ஆற விட்டுட்டு ரூம் டெம்பரேச்சர் வந்தோடனே இப்போது இந்த கிரேப்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா தனித்தனியாக பிரித்து நல்லா ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து வெயிலில் போட்டு காய வைக்கணும். ஒரு மூணு நாள் அந்த மாதிரி காய வச்சா போதும். ரொம்ப வெயில் அடித்தா ஒரு நாள்லேயே கூட காஞ்சிரும். நம்ம கிரேப்ஸ் வந்து எந்த மாதிரி எடுத்திருக்கோன்றது தான் வந்து இது எத்தனை நாள் காய வைக்கணும். ஆனால் மேக்ஸிமம் மூணு நாள் காய வச்சாலே போதும், நல்லா காஞ்சிரும் ட்ரை கிரேப்ஸாக மாறுறதுக்கு. நான் வந்து எல்லோ காட்டன் டவல் தான் எடுத்திருக்கேன். இப்போ அந்த ட்ரே கிரேப்ஸ் எல்லாமே வந்து தனித்தனியாக வச்சிட்ருக்கேன். ஒன்றா வச்சா காயறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அதனால தனித்தனியாக வச்சுருக்கேன். இது காஞ்ச அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப கம்மி குவான்டிட்டி தான் கிடைக்கும். ஸோ நம்ம நிறைய பண்ணாலுமே வந்து நம்மளுக்கு கம்மியாக தான் கிடைக்கும் காஞ்ச அப்புறமா. இது வந்து பார்த்திங்கன்னா டே ஒன் காஞ்ச அப்புறமா இப்படி இருக்குது. செகண்ட் டேவும் அதே மாதிரி தான் நல்ல துணி எடுத்து அதை காய வைக்கணும். எனக்கு வந்து ஃபஸ்ட் டேவே நல்லா காஞ்சிருச்சு அப்படின்றதுனால நான் இந்த தட்டிலே வந்து காய வச்சுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் டே நான் காய வச்ச அப்புறமா திராட்சைலாம் இப்படி தான் மாறியிருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லாமே உலர் திராட்சையாக நல்லா மாறிடுச்சு. இது வந்து ஃபோர்த் டேவும் காய வச்சுருக்கேன், இன்னும் கொஞ்சம் நல்லா வெயில் படட்டுன்றதுக்காக. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு உலர் திராட்சை ரெடி ஆகிடுச்சு. நம்ம கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்சது இது. ஸோ அதனால் நம்ம வீட்டிலே செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.